பொன்னி வந்து சக்திக்காக பத்திய சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே மல்லி வராங்க. என்னடி சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்கவும், எல்லாம் அவருக்காக தான் பத்திய சாப்பாடு அப்படிங்கிறாங்க. என்னது பத்திய சாப்பாடா, அது எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கவும், எங்கே டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து கொடுக்கவும், ஐயோ இது என்னது நாக்கே கெட்டு போச்சுது இப்படி இருக்குது, நான் வர எங்கள் வீட்டில் கறி மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன், இந்த பத்திய சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணி என் வாயே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு நேராக வந்து சக்தி வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு மல்லிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ மல்லி சொல்லியிருந்தாங்க, ஐயோ நான் மட்டும் தனியாக போக மாட்டேன் நீயும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து பொன்னி சொல்கிறாங்க, அப்பாவுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஆகாது, அவர் தான் வெளியே போயிட்டாருல, வரதுக்கு லேட் ஆகும், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் மல்லியும் பார்த்தோம்னா பத்திய சாப்பாடு எடுத்துட்டு நேராக சக்தியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ அங்கே மாஸ்டர் இருக்கவும், என்னம்மா என்ன வந்திருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. ஓஹோ சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், சக்தி இங்கே வா, யார் வந்திருக்காங்க பாரு அப்படிங்கும்போது சக்தி உடனே வராங்க. வந்ததுமே பொன்னியை பார்த்ததுமே அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்தாங்க உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ சக்தி சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு சாப்பாடு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியது அப்படிங்கும் போது, அப்போ மல்லி சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் கிடையாது, அது பத்திய சாப்பாடாக்கும், வாயிலே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது, எங்க நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சக்தி வந்து அந்த சாப்பாடையும் குழம்பையும் ஊற்றி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கும்போது, நீங்கள் உண்மையை தான் சொல்றீங்களா அப்படின்னு மல்லி கேட்கவும், அப்போ மாஸ்டரும் அவங்க சக்தியோட ஃப்ரெண்டும் கேட்குறாங்க, நீ சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கே வாயில எச்சி ஊறுது, எங்களுக்கு ஒரு உருண்டை கொடு அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு ஐயோ இது என்னது இப்படி இருக்குது, வாயே கெட்டு போச்சு அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து மல்லிட்ட வாடி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அப்போ வந்து சக்திகிட்ட கேட்குறாங்க, என்னடா அவ தான் போயிட்டாளா, உண்மையை சொல்லு, இந்த சாப்பாடு நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பொன்னி கையால் இத்தனை நாள் கழிச்சு எனக்கு சமையல் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிறா, அது எனக்கு எப்படி இருந்தாலும் சரிதான் அமிர்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்தியாவை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த தோட்டத்தை போய் அவங்க சொல்றதுக்காக போகிறாங்க. நேற்றுக்கு நான் வர முடியல அப்படின்னு சொல்றதுக்காக போகவும் அவரை பார்த்ததுமே வந்து அந்த தோட்டக்காரர் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க, என்ன முத்தையா நேற்றுக்கு அந்த பையனை காப்பாற்றிட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமாங்கய்யா காப்பாற்றியாச்சு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே அந்த பையனையும் காப்பாற்றிட்டீங்க, கரெக்டான நேரத்துக்கு தோட்டத்துக்கு காவலுக்காகவும் வந்துட்டீங்க அப்படிங்கவும், இது கெட்டதுமே முத்தையாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்போ சக்தி நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து முத்தையா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பொன்னிக்கிட்ட சொல்றாங்க, நேற்றுக்கு நான் தோட்டத்துக்கு காவலுக்காக போகவே இல்லை, ஆனால் நாங்கள் காவல் கத்து தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, அதுவும் பெட்ஷீட்லாம் மூடிட்டு நான் இருந்தேன்னு சொல்றாரு, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ தான் அப்படி போனியான்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து பொன்னி பார்த்தோம்னா, ஐயோ சக்தியெல்லாம் அங்கே இருந்தாரு, இது அப்பாவுக்கு தெரிஞ்சுட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பொன்னி வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. என்னம்மா நீ தான் வந்து பெட்ஷீட்லாம் மூடிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா கேட்டுட்டு இருக்கிறாங்க. பொன்னி சொல்ல முடியாம தவிக்கிறாங்க.